வணக்கம். கடக ராசி நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தில் உள்ள அனைத்து கடகராசி நேயர்களுக்கும் வணக்கம். நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அருளால் நிறைய நன்மைகள் உண்டாகட்டும். நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையட்டும். குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி இன்று சதுர்த்தி திதி, சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம். இன்று இன்று பிறக்கும் குழந்தைகள் கன்னிராசி குழ கன்னிராசியில் பிறப்பார்கள். அமிர்த யோகம். இந்த காலம் தட்சிணாயன காலம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். கும்பனா கும்பராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக அனுசரணையான அணுகுமுறை செய்வது நல்லது. பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்வது சந்திராஷ்டம தோஷம் நீங்கும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் கடகராசிக்கு. குரு, சனி, புதன் இந்த மூன்று திசையில் பிறந்திருப்பார்கள். ஆரம்ப திசை. இந்த பதிவை பார்க்கும் நீங்கள் எந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீர்கள், எந்த திசை ஆரம்பம், அடுத்து அடுத்து எந்த திசை முடிந்தது, இப்பொழுது எந்த திசை நடந்து கொண்டிருக்கிறது, அதை கவனித்து அந்த தசாநாதனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, அதற்குண்டான கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது வாழ்க்கையில் மேன்மை வரும். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில், செவ்வாய் ஜீவனஸ்தானாதிபதி. கடகராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில். வேண்டியவர்கள் பகையாவார்கள். நல்லா பழகிருந்தவங்க, உயிருக்கு உயிராக பழகிருந்தவங்க அவங்கெல்லாம் வந்து எதிராக உங்களுக்கு எதிரான எதிரான நிலையில் சதி செய்வார்கள். கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் பணிபுரியும் இடத்தில். ராசிக்கு தனஸ்தானத்தில் புதன், சூரியன், மூன்றில் சுக்கிரன், கேது, சந்திரன், எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனி, ஒன்பதாம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் குரு. ஒரு புறம் குரு பகவான், அதாவது இரு பிரிவாக பிரித்து கொள்ளலாம். கடகராசிகள் நிறைய பாதிப்புக்குள்ளானவர்கள் அஷ்டமத்து சனியால். குருவால் நன்மைகள் பெற்றவர்கள், பெறப்போகிறவர்கள். உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் அது சாத்தியமாகும்.
உயர்ந்த அந்தஸ்து உள்ள உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்கள் உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சில வாய்ப்புகள் தேடி தேடி வரும் கடகராசினியர்களுக்கு. அடுத்து அதாவது குரு பகவான் செய்யும் நன்மைகள். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருப்பது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்ளலாம். செவ்வாய் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தில், வேலை பணிபுரியும் இடத்திலும் சில சிக்கல்கள் தேடி வரும், கவனமாக இருப்பது நல்லது. புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், ரொம்ப சிறந்த அறிவாளியாக இருப்பார்கள். எத்தகைய அறிவாளியாக இருந்தாலும் அஷ்டமத்து சனியில் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். அஷ்டமத்து சனியில் சில பாதிப்புகள் தேடி வரும், கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பூசம் நட்சத்திரக்காரர்கள் சனி மகாதசை சனி மகாதசையில் பிறந்திருப்பார்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அடுத்து சுக்கிரன் நீச்சமாக உள்ளார். சுக்கிரன் கேதுவோடு இணைந்து உள்ளார். மனைவி என்ற கிரகத்திற்கு சொந்தமான கிரகம் சுக்கிரன். மனைவி என்ற உறவுக்கு சொந்தமான கிரகம், கணவன் என்ற உறவுக்கு சொந்தமான கிரகம். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, லாபங்களை கொடுக்கக்கூடிய கிரகம், சுகஸ்தானாதிபதி, நிறைய சுகங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்தில் நீச்சம் அடைந்து உள்ளது. உடன் பாம்பு அமர்ந்து உள்ளது. கண் பார்வை ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். மெட்ராஸை இல்லை கண் எரிச்சல் அல்லது தலை சம்பந்தமான சிக்கல்கள் வரக்கூடும். ஒரு சிலருக்கு பணம் விரயமாகும் பணம் விரயமாகும். ஒரு பணம் பணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். அந்த பணம் வந்தால் இந்த வீடு நம்ம வாங்கியிருக்கோம், இந்த வீடை வந்து மிச்ச பணத்தை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அல்லது வேற ஒரு சுபகாரியங்களை முடித்து கொள்ளலாம் என்ற எண்ணங்கள் இருந்திருக்கும். அந்த எண்ணங்கள் இப்பொழுது தாமதமாகும், ஆனால் நடைபெறும், விரைவில் நடைபெறும். லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். எட்டில் சனி பகவான் மெல்ல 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 சனீஸ்வர பகவான் தன்னுடைய லீலைகளை மெதுவாக செய்வார். பேச்சால் நிம்மதி கெடு கெடும். தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது கடகராசினியர்களுக்கு நல்லது. குரு செய்யும் நன்மைகள் திருமணமாகாதலுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் நடக்க வாய்ப்பு உள்ளது. பதவி மா பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட குரு செய்யும் குரு பகவான் செய்யும் நன்மைகள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இடமாற்றம் விரும்பினால் இடமாற்றம் ஏற்பட, இடமாற்றம் நீங்கள் கேட்டு உங்களுக்கு தராமல் இருந்தாங்கன்னா டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபருக்கோசரம் அதுவும் இப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது உங்களுக்கு. மறைமுகமான எதிரிகள் இப்போ பார்த்தீங்கன்னா சனி எட்டாம் இடத்துல சனி, பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் பாம்போடு. நிறைய அதாவது யார் யாரெல்லாம் நீங்கள் நம்புனீங்களோ அவங்கெல்லாம் வந்து எதிரிகளாக மாறுவார்கள். கடந்த வார க கடந்த வருடம் நெருங்கிய நண்பர்களாக இருந்தவர்கள் இன்று எதிராக உங்களுக்கு செயல்படுவார்கள். கவனமாக இருக்கவும். நீங்கள் ப நீங்கள் வேலை செய்யும் இடத்தில், பேசும் இடத்தில், அல்லது நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் மிக கவனமாக இருப்பது நல்லது. சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். தந்தை மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். தந்தை மூலமாக சில நீங்கள் பணம் கேட்டு தராமல் இருந்தால் இந்த சமயத்தில் பணம் கொடுத்து உதவுவார். அந்த கிரகம் நன்ற நல்ல இடத்தில் உள்ளது. பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி தனஸ்தானத்தில், விரையாதிபதி புதன் பகவான் தனஸ்தானத்தில். தேவையற்ற விரயங்கள் ஆகும். பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், சம்பாரிச்சுன்னு இருந்தோம்னா வரவுக்கு மீறி செலவுகள். நூறுரூவா சம்பாதனைனா பத்தாயிரம் ரூபா செலவாகும். அது மாதிரி ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த அந்த அப்படிப்பட்ட சுப் தேவையற்ற விரயங்கள், பண விரயங்கள் ஆகாமல் நடக்க நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. முருகன் பா பாதத்தில் சரணடைந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி, செவ்வாய் மறைந்து உள்ளார். பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் மறைந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு புத்திர ஸ்தானாதிபதி அவரே. பிள்ளைகளால் நிம்மதி கெடும் சிலருக்கு. ரொம்ப அதாவது ரொம்ப நாட்களாக ரொம்ப வருடங்களாக உங்களுக்கு தொழில் வருமானம், வியாபார வருமானம் கொடுத்து வந்தவர்கள் இந்த நேரம் ஒரு பிரேக் போடுவாங்க. வேறு இடத்துக்கு இடம் மாறிடுவாங்க. அப்போ உங்களுக்கு நிலையான வருமானம் வந்தது. நிலையான வருமானத்தை வைத்து உங்கள் வாழ்க்கை பட்ஜெட்டு, குடும்ப பட்ஜெட்டு, அடுத்து நீங்கள் எந்தெந்த லோன் கட்டணுமோ அதெல்லாம் கட்ட கட்டின்னு இருப்பீங்க. அதுக்கு இப்போ பிரேக் வரும். கவனமாக இருங்கள். மௌனம் சாதிப்பது கடகராசிகளுக்கு நன்மை.
நீங்கள் வந்து உங்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது உங்களுக்கு மேலதிகாரிகள் அவங்கள நீங்கள் எதிர்த்துட்டீங்கன்னா உங்களை பழிவாங்க, உங்களை அழிக்க நினைப்பார்கள். சனி பகவான் மெல்ல மெல்ல இது போன்ற அனுபவங்களை கொடுப்பார். உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஜெயித்து விடலாம். இருந்தாலும் அஷ்டமத்து சனி அது இன்னும் அடுத்து குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் வரப்போகிறார். அதாவது two thousand twenty twenty five அஞ்சாம் மாதத்து மேலே குரு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வர வரப்போகிறார். குரு சுபகாரகன், அவர் மறைவது பாக்கியஸ்தானாதிபதி மறைவது அந்த அளவுக்கு சாதகம் அல்ல. அதற்கு இப்பொழுதிருந்தே நீங்கள் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக தேவையற்ற சிக்கலை நெருங்க விடாமல் தவிர்த்து விடலாம். வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுவது நல்லது. விபத்துகளை தவிர்க்கலாம். விபத்துகள் ஏற்படும். அஷ்டமத்து சனி என்றாலே விபத்துக்கள், போலீஸ் ஸ்டேஷன், குடும்ப பிரச்சனைகள், நில பிரச்சனைகள், வீடு பிரச்சனைகள், அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், வயதில் மூத்தோர்களால் உங்களுக்கு நிம்மதி கெட்டு போவது, அல்லது கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் வந்து போகும். கவனமாக இருப்பது நல்லது. அஷ்டமத்து சனி என்றாலே இவையெல்லாம் வரும் வரும். இவை இவையெல்லாம் வராமல் இருக்க ஒட்டுமொத்த நவகிரகங்களை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை அன்று ஒன்பது கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக மற்ற கிரகங்கள் தரக்க தரக்கூடிய துன்பங்களிலிருந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் ராகு. ராகு எங்க இருக்கிறாரோ அங்க இருக்கக்கூடிய வேலையை செய்வார். உங்கள் மூதாதையர்கள் மூலம் உங்களுக்கு சில சில நன்மைகள் ஏற்படும். வயதில் மூத்தோர்கள், அம்மா அப்பா அப்பா அம்மா அப்பாவோட அப்பா வழிவகை வந்தவர்கள், அம்மா வழி வகை வந்தவர்கள், இவர்கள் இவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட துர்கை அம்மனை வழிபடுவது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. எதிர்பாராததை எதிர்பார்ப்பீர்கள். இரண்டு மாதங்கள் நீங்கள் மிக பொறுமையாக இருப்பது நல்லது. பத்தாம் மாதத்திற்கு மேல் உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரம் செவ்வாய், அடுத்தது ஜென்மத்தில் செவ்வாய், இன்னும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நீச்சம் பெறப்போகிறார். கடகத்தில் நீச்சம், செவ்வாய் நீச்சம் பெறப்போகிறார். அந்த நேரத்திலும் சில வீடு, நிலம், உறவுகள் பகையாக மாறி விஷத்தை கக்குவார்கள்.
இது ஒவ்வொரு வயதில் உடையவர்களுக்கு ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்து தசாநாதன் நன் தசாநாதன் வலிமையாக இருந்தால் உங்களுக்கு நட எந்த கெட்டதும் நடக்காது, நல்லது நடக்கும். ஒரு முக்கியமான கிரகம் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளது. மிக முக்கியமானவர்கள் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் பதினோராம் இடத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல மனைவி அமைவார். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணமாக மறுமணம் நல்ல மனைவியாக நல்ல கணவனாக அமையக்கூடிய வாழ்க்கை நல்ல அது ஒரு குரு பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார். கிரகங்கள் மாறி மாறி தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருக்கும். எதற்கும் அஞ்சாமல், எதற்கும் பயப்படாமல், யாரையும் அவமா அவமானப்படுத்தாமல், யாரையும் பேச்சால் காயப்படுத்தாமல் இருந்து உங்கள் வளர்ச்சி மீது, உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் எதிர்காலத்தின் மீது கவனம் செலுத்தி முயற்சிகளை செய்தால் கடகராசி வெற்றி பெறலாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி மாறு வேஷத்திலலாம் வந்து, அதாவது மாறு வேஷம்னா வந்து சனி பகவான் நேரடியாக வரமாட்டார். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, கூட இருக்கவங்க, நீங்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடியவர்கள், நெருங்கியவர்கள், உறவுகள், அப்பா அம்மா மூலமாக, தாய் தந்தை மூலமாக, அண்ணன் அண்ணன் தங்கச்சி மூலமாக, அப்படி உறவுகள் மூலமாக உங்களுக்கு சனி பகவான் தன்னுடைய செயல்பாட்டை சிறப்பாக செய்வார். சனி பிரச்சனைகளை கொடுக்கும். சனி பகவான் பிரச்சனைகள் அவ்வாறு கொடுக்காமல் இருக்க, அதை முன்கூட்டி தடுக்க சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் வழி ஏற்றி வழிபடுங்கள். கடகராசிகளுக்கு நன்மைகள் உண்டாகும். சனி பகவான் வழிபடுவது தோஷங்கள் நீங்கும். நீலாஞ்சன சமா ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமாத்தாண்டும் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். யார் யாரோ உங்களுக்கு வந்து விமர்சனங்கள், தேவையில்லாத விமர்சனங்கள்லாம் வைப்பாங்க. அந்த விமர்சனங்கள்லாம் நீங்கள் காதில் போட்டுக்காம அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலம், உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, அதன் மேலே கவனம் செலுத்துங்க. ப கடன் உங்களை வந்து கவி கொள்ளாமல் இருக்க பண நெருக்கடி ஏற்படும். குரு பகவான் ஒருபுறம் பணம் கொடுத்து கொண்டே இருந்தாலும் ஒருபுறம் சில பாதிப்புக்குள்ளான கடகராசினர்களுக்கு பாதிப்புகளை கொடுப்பார். அதிலிருந்து தவிர்க்க நீங்கள் அதாவது அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, சனி மகா தசை போன்ற தருணங்களில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வழிபாடு அவசியம். அடுத்து பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது சனி தோஷம் குறையும். தன் சனி பகவானால் யோகம் உண்டாகும். தீமைகள் வரக்கூடிய தீமைகள் அப்படியே மாறி உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும். கடகராசினியர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த நேரம் அற்புதமான காலகட்டம். மாணவர்களுக்கு குரு இரண்டு உபதேசம், ரெண்டு குரக, அதாவது கல்விக்குண்டான கிரகம் புதன் தனஸ்தானத்தில் சூரிய சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம். மாணவர்களுக்கு தந்தை மூலமாக நன்மைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், கல்விக்கு எந்த தடையும் இருக்காது. அதே சமயம் குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அதாவது ஆசிரியரான குரு பகவான், பொதுவான எல்லா ராசிக்கும் ஆசிரியர் குரு பகவான், அவரே செல்வத்தை தரக்கூடியவர். நல்ல ஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காதல் செய்பவர்களுக்கு காதல் கனிஞ்சு திருமணத்தில் முடியும். சுக்கிர பகவானை வழிபடுங்கள், வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.